ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட சேனலுக்கு முதல்ல வரீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் இன்னும் பார்க்கலனா போய் பாருங்கள். என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க. ஏய், நோண்டாதீங்கடா, சத்தம் போடாத, அப்புறம் நான் அடிச்சு போடுவேன். ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட சேனலுக்கு முதல்ல வரீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் பார்க்காதவங்க என்னோட சேனலில் போய் பாருங்கள். என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட வீடியோஸ் ஷேர் பண்ணுங்க. ஏய், பேசிக்கிட்டு இருக்கேன்ல, என்ன உனக்கு போ. ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். மறக்காமல் அந்த லைக் ஒரு லைக் போடுங்க. என்னோட சேனலில் போய் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, கொ குட்டி குழந்தைங்களா இருக்கிறாங்களா, அதனால தான் வீடியோ வந்து புஷ் பண்ணி வச்சுருக்கேன். சாரி, பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குழந்தைங்கள வந்து லைவில் வந்து காமிக்கக்கூடாது. அப்படி காமிச்சோன்னா காப்பிரைட் கொடுப்பாங்க. அதனால தான் வீடியோ வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். அசு அம்மா அடிச்சே விடுவேன்டா டேய்.
ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலில் பார்க்காதவங்க என்னோட சேனலில் போய் பாருங்கள். நாங்கள் போட்டிருக்க வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற சேனல்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த லைவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க ப்ளீஸ். ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சே வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த கையை கவங்க, இந்த கையை கவங்க, இந்த கையை கவங்க,
லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் யார் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்.
இந்த கையை கவங்க, இந்த கையை பாருங்க.
அப்புறம் வந்து நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபரா இல்லை நியூ ஆடியன்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு மொதல் தடவையாக வந்தீங்க அப்படின்னா.